வணக்கம். என் பேர் சிவசங்கர். நான் வந்து பழனியில் இருக்கேன். கடந்த 24ஆம் தேதி, மே 24ஆம் தேதி சனி பிரதோஷம் அன்னைக்கு குருகுலம் குழு சார்பாகவும் வீரபிரம்மேந்திரர் குழு சார்பாகவும் கோளர் சித்தன் கல்கி ஆய்வு குழு ஆகிய 4 குழுக்கள் இணைந்து சதுரகிரிக்கு ஒரு பயணம் வந்து போயிட்டு வந்தோம். பல இடங்களை முன்னாடியே சூஸ் பண்ணோம். கொல்லிமலையா சதுரகிரியா அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணும்போது ஒரு மனதாக வந்து எல்லோரும் சதுரகிரிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து 2-3 மாதத்துக்கு முன்னாடியே முடிவெடுத்தாச்சு. முடிவெடுத்துட்டு நம்ம குழுவில் இருக்க சுரேஷ் ஐயான்னு ஒருத்தர், அவருக்கு வந்து காளங்கிநாதர் மூலமாக வந்து உத்தரவு வந்தது, இந்த மாதிரி சதுரகிரிக்கு அன்பர்களை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி ஒரு உத்தரவு வந்திருக்கு. அதன்படி நம்ம வந்து இந்த பயணத்தை வந்து வெற்றிகரமாக நிறைவேற்றி போயிட்டு வந்தோம். எல்லாருக்கும் ஒவ்வொரு தனித்தனியாக அனுபவம் கிடச்சிது. அதில் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா பயணம் தொடக்கத்துலேருந்து திரும்பி வர வரைக்கும் எல்லாமே ரொம்ப ஸ்மூத்தாக எந்த தட்டு தடங்கும் இல்லாமல் அமைஞ்சுது. நாங்கள் முதல்ல நான் இங்கேருந்து பழனி போயிட்டு பழனியில் நம்ம அன்பர்கள்லாம் மதியானம் 7 பேரும் சந்திச்சுக்கிட்டோம். சந்திச்சுட்டு மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து அவங்க ஐயாவை பார்த்துட்டு நம்ம அங்கேருந்து கள்ளழகர் இப்போ மாலை நேரத்தில் கள்ளழகரை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிட்டோம். அந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மழை வர மாதிரி ஒரு சூழல் இருந்துச்சு. அங்கே மழைனாக்கா மழை வந்துச்சுன்னா அடுத்த நாள் நாங்கள் காலைல ஏற முடியாது. 23ஆம் தேதி நாங்கள் மீட் பண்ணிவிட்டு நைட் வந்து தானிப்பாறையில் போய் தங்கிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானு. என்ன தான் நடக்குது பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம் நாங்கள் எல்லாருமே. கள்ளழகரை பார்த்துட்டு அங்கே 18ஆம் படி கருப்பையும் வந்து பார்த்துட்டு அவரோட முழு பாதுகாப்பு ஆதரவு வேணும்னு நல்லா வேண்டிக்கிட்டு அங்கேருந்து தானிப்பாறையில் போய் நாங்கள் சர்வேஸ்வரர் மடத்தில் போய் நைட்டு தங்கினோம். நமக்கு அந்த மடம் பார்த்தீங்கன்னாக்கா உள்ளே பார்த்திங்கன்னா லிங்கம், புவனேஸ்வரனோட தனி சந்நிதி, நவகிரகங்கள், யாக குண்டம் எல்லாமே பல வசதிகளுடன் அந்த மடம் வந்து இயங்கிட்டுருக்கு. எங்களுக்கு உள்ளே போய், எனக்கு குறிப்பாக உள்ளே போயிட்டு புவனேஸ்வரி அம்மா இருக்கிறத பார்த்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணேன். ஏன்னா நம்ம இங்கே நம்ம கோயிலில் வந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்கிறதும் புவனேஸ்வரி அம்மா தான். அங்கேயும் அவங்க இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப வந்து இப்போ இந்த பயணமே வந்து ஒரு இறை திட்டத்தின்படி எல்லாம் நடக்குது அப்படின்றது புரிஞ்சுக்கிட்டேன். நைட்டு ஒரு 11 மணி 12 மணி போல் நாங்கள் கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்படியே தூங்கிட்டோம். தூங்கிட்டு ஒரு எனக்கு நடுவில் இருக்க ஒரு சின்ன கனவு மாதிரி ஒரு விழிப்பு மாதிரி ஆச்சு. என்னாச்சுனாக்கா, நம்மளை சுற்றி சுற்றி ஒரு 2க்கும் மேற்பட்ட சாமியாருங்கள் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி ஒரு ஒரு இது பார்த்தேன். பக்கத்தில் இருக்கவர் மேலே படுத்துகிட்டு இருந்தார், சுரேஷ் ஐயா தான் பக்கத்தில் படுத்துருந்தார். அவரை தெரியாமல் தொட்டுட்டனால என் கனவு வந்து எனக்கு முழிச்சிட்டேன் நான். அதோடு எனக்கு அந்த இது மறந்துருச்சு, அவங்க என்ன பேசினாங்கலாம் நமக்கு தெரியல. ஆனால் சுற்றி வந்து ஒரு 2க்கும் மேற்பட்ட சாமியார்கள் வந்து உட்காந்துருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு இது கிடச்சிது, ஒரு விஷயம் கிடச்சிது நமக்கு. அடுத்த நாள் காலைல எழுந்திரிச்சு நம்ம டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு 7:30 8 போல் நம்ம போயிட்டோம். அங்கே போயிட்டோம். சதுரகிரி அந்த கேட்டுக்கிட்ட போயிட்டு போகும்போது கொஞ்சம் பயந்தான். ஏன்னா வந்து இதை முதல் முறையாக நாங்கள் போகிறது. எனக்கு வந்து சதுரகிரி போகணுன்றது வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ஒரு ஒரு ஆசை வந்துச்சு எனக்கு. கோரக்கரையா பற்றியும் சதுரகிரியை பற்றியும் வந்து பா. கமலக்கண்ணன் பாண்டிச்சேரியில் இப்போ இந்த ஒரு வருடத்துக்குள் ரீசெண்டாக தான் வந்து பா. கமலக்கண்ணன் ஐயா முன்னாள் பாண்டிச்சேரியில் முன்னாள் டெப்புட்டி கலெக்டராக இருந்தவர். அவர் டெப்புட்டி தாசில்தார். அவர் எழுதின ஒரு புத்தகத்தில் சதுரகிரியில் கோரக்கர் சித்தர் அப்படின்ற மாதிரி ஒரு புக்கு நினைக்கிறேன். அந்த புக்கு நான் படித்ததுக்கப்புறம் எனக்கு சதுரகிரிக்கு போகணும் அப்படின்ட்டு ஒரு பயங்கர ஆவல் ஆகிடுச்சு எனக்கு. அது நடந்து ஒரு 10 வருஷம் இருக்கும், 2014-15 போல் இருக்கும். ஸோ எனக்கு ஆனால் அதுக்கான வாய்ப்பு எப்போ வரும்னு தெரியாது. பட் நம்ம வந்து விருப்பம் ஆசை மட்டும்தான் பட்டோம். அது இப்போ தான் நிறைவேறுச்சு. 25 மே 24ஆம் தேதி அன்றைக்கி அந்த ஆசை நிறைவேறுச்சு. இப்போ நாங்கள் போகிற அன்றைக்கி அந்த வெதர் பார்த்தீங்கன்னாக்கா மழை எந்நேரமும் பெய்யலாம், அந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் தான் நாங்கள் போனோம். நம்மளை வந்து மேலே அலோவ் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அப்படின்ற ஒரு சூழலில் தான் பயந்துக்கிட்டு தான் ஏறணும். அப்படி ஏறுனா மழை நடுவில் வந்துச்சுன்னா ஏறணும் இறங்குறது ரொம்ப கஷ்டம். ஒரு கடினமான ஒரு சுச்சுவேஷன் தான். அதாவது மழை வருது, வர மாதிரி இருக்குது, எல்லாம் வெயிட்டிங்கில் இருக்குது. அந்த ஒரு வெயிலும் கிடையாது, மழையும் இல்லை, ஒரு மாதிரி மேகமூட்டத்தோட அந்த ஒரு சூழலில் தான் நாங்கள் வந்து மேலே ஏற போகிறோம்.
ஏறும்போதெல்லாம் சொன்னாங்க ஒரு 4 மணி நேரம் ஆகும், ரொம்ப கடினமான ஒரு பாதை அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒரு சின்ன ஃபியர் உள்ளுக்குள்ளே, எப்படிடா ஏற போகிறோம், 4 மணி நேரம் வாக்குனாக்கா ரொம்ப டயர்டாகிருவோமே அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து உட்காந்து தான் போனோம். போகிற வழியில் நிறைய கடைங்கள்லாம் இருக்குது, சின்ன சின்ன கடைங்க வச்சுருக்காங்க. ஸோ நம்ம எல்லாத்தையும் சுமந்துட்டு சாப்பாட்டு தண்ணியெல்லாம் சுமந்துட்டு போகணுன்னு அவசியம் கிடையாது. கையில் கொஞ்சம் செலவு காசு எடுத்துக்கிட்டு அங்கே போனீங்கன்னாக்கா கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக இருக்கும், அவ்வளோதான். ஒரு 10 ரூபா 20 ரூபா விலை ஜாஸ்தியாக இருக்கும். வேண்டியதெல்லாம் வந்து நம்ம அங்கேயே வந்து உட்காந்து உட்காந்து மேலே மலை மேலே ஏறலாம். நல்ல வசதியெலாம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் ஏறும்போது வெறும் காலில் தான் ஏறினோம். எனக்கு வெறும் காலில் ஏறி இந்த மாதிரி மலையில் ஏறி பழக்கம் இல்லை. அந்த ஒரு பயமும் இருந்தது, வெறும் காலில் எப்படி ஏற போகிறோம் அப்படின்னு பார்த்தோம். நான் பொறுமையாக, ஏன்னா வந்து தொடர்ச்சியாக நடக்கும்போது நம்ம கால் வந்து எப்படியாச்சும் கொப்பளம், அந்த ஹீட்டு தரையும் சதையும் வந்து உரசும் போது நடக்க நடக்க ஒரு இது நடக்கும். கால் வந்து கொப்பளம் கொப்பளம் வந்துடுமோ அப்படின்ற ஒரு ஃபியரோடு தான் போனேன். நான் அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் வந்து ஒரு 10:45க்கு இந்த ஃபியர்லேயே வந்து சீக்கிரம் போய் பார்த்துடணும், போய் மேலே போய் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ற ஒரு இதுலேயே வந்து கட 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 கடன்னு ஒரு தெம்பாக 10:45க்கெலாம் என்ன ஏறி போயிட்டேன். எல்லாம் ஒன்றா தான் ஆரம்பித்தோம். ஆனால் வந்து தனித்தனியாக போகிற மாதிரி ஆகி போயிடுச்சு. போகிற வழியில் அங்கே மேலே இரட்டை லிங்கம் இருக்குது, கருப்பு சுவாமி, அப்புறம் சின்ன சின்ன இதெல்லாம் இருந்துச்சு. எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு கடினமான பாதை தான். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து வராங்க. பார்க்குறக்கே ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது, இத்தனை பேர் வராங்க போகிறாங்க அப்படின்றதுக்கு. இப்போ இந்த சதுரகிரியை பார்த்தீங்கன்னாக்கா கோரக்கர் எழுதிய மலைவாகடத்தில் என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, 4 திசையிலையும் நாலு நாலு மலைகள் இருக்குது. ஒரு திசையில் 4 மலை, மேற்கில் 4, கிழக்கில் 4, தெற்கில் 4, வடக்கில் 4, மொத்தம் 16 மலைகள் சுற்றி இருக்க ஒரு இடம் தான் வந்து சதுரகிரின்னு சொல்லியிருக்காங்க. கோரக்கரையா மலைவாழத்தில் சொல்லியிருக்காரு. ஸோ அப்பேற்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு மலை அது. மேலே போனோம். மேலே நான் கடகடன்னு ஏறிட்டேன். போயிட்டு கருப்புசாமி கோயிலுக்கு கொஞ்சம் கீழே பார்த்தீங்கன்னாக்கா வற்றாத ஆறு ஒன்று ஓடிட்டுருக்கு. அங்கே போயிட்டு ஒரு நம்ம என்ன ஏறும்போதெல்லாம் வேர்த்துரும் ஃபுல்லாக. நம்ம நடக்கிற இதுலேயே வந்து ஸ்வெட் ஆயிரும், டிஷர்ட் எல்லாமே இதாகிடுச்சு, ஈரமாயிடுச்சு. ஸோ போகிற வழியில நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு வேஷ்டி ஒன்று எடுத்துகிட்டு போயிருந்தேன். போய் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக கருப்புசாமிகிட்ட எல்லாம் நன்றியாக, ரொம்ப நன்றிங்க ஐயா, எங்களை வந்து சேஃபாக கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் அவர்கிட்ட சொல்லிவிட்டு அவருக்கு ஒரு வணக்கம் வச்சுட்டு மேலே சந்தன மகாலிங்கம். இப்போ ரெண்டு பாதை பிரியும் ஒரு இடத்துல. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னாக்கா சுந்தர மகாலிங்கம், லெஃப்ட் சைடு போனோன்னாக்கா சந்தன மகாலிங்கம் வரும். நான் லெஃப்ட் சைடு தான் ஃபஸ்ட்டு நான் போகணும்னு நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா பக்கத்து கீழே அந்த இடத்துல ஒரு பெரியவர் உட்காந்துருந்தார். அவர் தர்மம் எடுத்துகிட்டு இருந்தார். அவரும் சொன்னார், இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் சுந்தர மகாலிங்கம் போங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணார். எதுக்கு சொன்னார் ஏன்னு தெரியல. சரி நேரம் நான் அந்த பக்கம் லெஃப்ட்டு போகிறவன் வந்து முதல்ல ரைட் எடுத்துகிட்டு சுந்தர மகாலிங்கம் ஐயாவை போய் முதல்ல பார்த்துட்டு அங்கே வந்து ஒரு 10:45 11 மணிக்கெலாம் அங்கே எல்லாம் தரிசனம் பார்த்துட்டேன். பார்த்துட்டு ஒரு 2 மணி நேரம் அங்கே உட்காந்து தியானம் பண்ணிவிட்டு ஜபம் பண்ணிவிட்டு அந்த இது அங்கேயே உட்காந்துட்டேன். அங்கே முன்னாடி வந்து சுந்தரமகாலிங்கம் ஐயாவை பார்த்ததுக்கு அந்த பக்கம் ஆப்போசிட்டில் வந்து நிறைய மணியெல்லாம் கட்டி வச்சுருப்பாங்க. அதுக்கு கீழே வந்து உட்காந்துட்டேன். உட்காந்துட்டு ஒரு 2 மணி நேரம் உட்காந்து ஜபம் பண்ணிவிட்டு உட்காந்துட்டுருந்தேன். ஏன்னா இந்த மலைக்கு எப்போ தான் வரப்போகிறோம், அதுக்கு அடுத்ததுன்னு தெரியாது நமக்கு. கிடைச்சிருக்க ஒரு வாய்ப்பையும் வந்து முழுசாக பயன்படுத்தணும். இந்த மண்ணோட மண்ணாக நம்ம வந்து அமைதியாக மன அமைதியோடு இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு 2 மணி நேரம் நல்லா நிதானமாக ஜபம் பண்ணிட்டு உட்காந்துருந்தேன். அப்புறம் நம்ம நண்பர்கள்லாம் வந்தாங்க. வந்துட்டு போய் சந்தன மகாலிங்கம் போகிற வழியில் வந்து நமக்கு இது போடுவாங்க, அன்னதானம் பண்ணுறாங்க. அங்கே போயிட்டு சாப்பிட்டுட்டு சந்தன மகாலிங்கம் ஐயாவை பார்த்து, அதுக்கு முன்னாடி சந்தன மகாலிங்கம் ஐயா பார்க்கறதுக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் நம்ம இவரோட சட்டைமுனி அவரோட குகை இருக்குது. அங்கேயும் பார்த்து கொஞ்ச நேரம் உட்காந்து தியானம் பண்ணிவிட்டு வந்தோம். ரொம்ப அருமையான ஒரு பயணம். சந்தன மகாலிங்க ஐயா வந்து பார்த்துட்டு நாங்கள் வெளியில் வர சமயத்தில் என் கூட ஒருத்தர் வந்து ஃப்ரெண்ட் ஜாயின் பண்ணிட்டார், சிவகுமார் ஐயான்னு சொல்லிட்டு. நாங்கள் 2 பேர் வெளியில் வரும்போது இன்னொரு பாதையில் வந்து ஒரு 2 பேர் வந்துட்டு இருந்தாங்க. இந்த பாதை எங்கெங்கேயா போகுது அப்படின்னு கேட்கும்போது, இது வந்து வனக்காளி அம்மன் இதுக்காக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாதை சொன்னாங்க. போய் பார்க்கலாமான்னு சொன்னு கேட்டாங்க. ஆ போகலாம், ஒரு 10 நிமிஷம் நட இருக்குது அப்படின்னாங்க. ஸோ நான் என் ஃப்ரெண்டு அப்புறமேட்டு நமக்கு முன்னாடி ஒரு 4 பேர் போயிட்டு இருந்தாங்க. எல்லோரும் சேர்ந்து பொறுமையாக, அதுவும் ஒரு சிறப்பான ஒரு பாதை, சிறப்பான ஒரு பயணம். அது ஒரு சின்ன ஒரு இதுதான். ஆனால் அதை தாண்டி வந்து அகத்தியர் ஐயா வந்து தவம் பண்ண இடம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அகத்தியர் ஐயா அந்த விருட்சம் இருக்குது, அங்கே தான் கீழே ஒரு உட்காந்து தவம் பண்ணியிருக்காரு. அங்கே காட்சி கிடச்சிருக்கிறத வந்து ஒரு எங்களால் அங்கே போக முடியல. மேபி அடுத்த வாட்டி நாங்கள் அங்கே போகலாம். இந்த முறை வந்து நாங்கள் வனகாளி அம்மன் அவங்களோட கோயில் சந்நிதிக்கு மட்டும் போய் பார்த்துட்டு, சந்நிதினா இதெல்லாம் கிடையாது, ஓப்பனில் வந்து சின்ன சின்ன விக்கிரகங்கள்லாம் வச்சுருக்காங்க. ஒரு 4-5 காளியம்மா அவங்களோட வாராகி அம்மன்லாம் இருக்காங்க. ஸோ அங்கே போயிட்டு நாங்கள்லாம் வழிபட்டுட்டு வந்தோம். இப்போ இருக்க சூழலில் வந்து ஒரு ஒரு மாநிலத்தில் நமக்கு நிறைய பிரச்சனைகள் ஓடிட்டுருக்கு. அந்த மாநிலத்தை முடிஞ்ச அளவுக்கு இல்லை, அந்த மாநிலத்தை மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சங்கல்பம் வச்சுட்டு அம்மாவை கும்பிட்டுட்டு, வனகாளி அம்மாவை கும்பிட்டுட்டு நான் இறங்கிட்டேன். வரும்போது அடுத்தது என்ன அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த கோரக்கரையா குகை. நான் மேலே ஏறும்போது நாங்கள் போகலை, அங்கே ஸ்ட்ரைட்டாக வந்து சுந்தரமகாலிங்கையா பார்க்கணுன்னு சொல்லிட்டு மேலே வந்தாச்சு. சரி, இறங்கி போகிற வழியில் கோரக்கரையாவோட குகை எப்படி இருக்குது, அந்த இடம் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் போய் பார்க்கணும் அப்படின்றதுக்காக போனோம். நம்ம வர பாதையிலேருந்து ஒரு ரைட் சைடில் கீழே இறங்கணும். இறங்கி இரண்டு மலைக்கு நடுவில் வந்து ஒரு சின்ன வற்றாத ஆறு ஒன்று ஓடிட்டுருக்கு. அந்த ஆறுக்கு ஒட்டினாப்புள்ளே அந்த பாறைக்குள்ளேயே வந்து கோரக்கர் குகை இருக்குது. அருமையான இடம். ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம். எடுத்துகிட்டு நாங்கள் சரி பார்த்தாச்சு. அதுக்கு மேலே வந்து கோரக்கர் குண்டம் இருக்குது. அந்த குண்டத்து பக்கம் நம்ம போக முடியல, ஏன்னா வந்து அங்கே ஃபேமிலிலாம் இருந்தாங்க, அவங்க குளிச்சுட்டு இருந்ததுனால நம்ம அந்த பக்கம் போக முடியல இந்த முறை. மேபி அடுத்த முறை கோரக்கர் குண்டம் போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சுன்னா போயிட்டு வந்துடணும். ஸோ கிளம்புற சமயத்தில் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு உட்காந்து தியானம் பண்ணிவிட்டு கிளம்புற சமயத்தில் ஒரு மனசில் ஒரு கேள்வி எழுது, ஏன் கோரக்கர் ஐயா வந்து இந்த இடத்துல ஒரு குகை அமைச்சு இங்கே வந்து உட்காந்துட்டு இருந்தார் அப்படின்ட்டு ஒரு மனசில் ஒரு கேள்வி எழுந்த உடனே அதுக்கு காரணம் மெயினாக இந்த வற்றாத ஆறு அப்படின்றது தான் என்னோடய ஆன்சர் எனக்கு மனசில் தோணுச்சு. அதோட முக்கியத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போது நம்ம ஜபம் பண்ணுற போது ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்குது. நம்ம வீட்டில் வந்து ஒரு ஜபம் பண்ணுறோம், தியானம் பண்ணுறோம்னாக்கா அதுக்கு தனி பலன் இருக்குது. கோயிலில் உட்காந்து பண்ணும்போது அதுக்கு தனி பலன். மலைகள், புண்ணிய ஸ்தலங்கள் அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் வந்து அதோட பலம் கூடும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வற்றாத நதி வந்து ஓடிட்டுருக்க இந்த இடத்துல ஐயா வந்து சிறப்பாக தியானம், தவம், ஜபம் எல்லாம் பண்ணியிருப்பார். ஸோ அவரோட இது ஃபேவரட் பிளேஸாக இருக்கிறதால எனக்கு அந்த இடத்துல நானும் உட்காந்து பண்ணணும்னு சொல்லிவிட்டு ஜபம் பண்ணணும்னு சொல்லிவிட்டு உட்காந்து ஜபம் பண்ணிவிட்டு பூர்ண திருப்தியாக இருந்துச்சு. வந்த ட்ரிப்பில் எனக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஆசைப்பட்ட கோரக்கர் ஐயாவோட குகையை பார்க்கணுன்னு நினச்சது அன்றைக்கி பார்த்தேன். உட்காந்து ஜபம் பண்ணிவிட்டு ரொம்ப பயங்கர பவர்ஃபுல்லான ஒரு ஃபீலிங் ஜபம் பண்ணும்போது. மந்திர ஜபம் பண்ணேன். அப்புறம் அங்கேருந்து இறங்கிட்டோம். வர வழியில் மழை பெய்கிற ஒரு சூழல் தான். எப்போ மழை பெஞ்சாலும் இறங்குறது ஏறுறது ரொம்ப கஷ்டம். ஆனால் வந்து இறை திட்டத்தின்படி நமக்கு இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் நடக்கலை. அழகாக போயிட்டு நம்ம இப்படி இந்த பயணம் வந்து சிறப்பாக அமைச்சு கொடுத்த திரு சுரேஷ் அவர்களுக்கும், வர முடியாமல் இருந்தும் நமக்கு உதவி செய்த திரு பாஸ்கர் ஐயா, திரு கந்தசாமி ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்லி, வருங்காலத்தில் நம்ம குழு சார்பாக திருப்பியும் வந்து ஒரு 2-3 மாதங்கள் கழித்து ஒரு ஆன்மீக பயணம் நடக்கும். அது எந்த இடம்லாம் சூஸ் பண்ணலை. ஆகையால் நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் நம்ம குழுவில் சேர்ந்து நம்மளோட சேர்ந்து பயணிச்சிங்கனாக்கா மேலும் சிறப்பாக இருக்கும். இது வந்து நம்ம நகுலன் ஐயா தான் எல்லாரையும் ஒன்றிணைச்சார். அவருக்கும் சிறப்பான நன்றிகள் சொல்லணும். ஏன்னா அவர் வந்து எல்லாட்டையும் அவ்வளோ ரிலேஷன்ஷிப் அழகாக மெயின்டைன் பண்ணுவார். மெயினால அவர் தான் எல்லாரையும் ஒன்றிணைத்து இதை வந்து சிறப்பாக வந்து அவர் நடத்தி கூப்பிட்டு போயிட்டு வந்தார். ஸோ இந்த சதுரகிரி பயணம் வந்து உண்மையிலே ஒரு மறக்க முடியாத ஒரு சிறப்பான பயணம். குருவே சரணம். எனக்கு கிடைச்ச அனுபவத்தை நான் இந்த வீடியோ மூலம் பகிர்ந்துக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. ஜெய் குருதேவ், ஜெய் தாதா குருதேவ். குருவே சரணம். ஓம் குரு போகம் பாத பங்கஜம் நமக. ஓம் அகத்தீஸ்வராய நமக. நன்றி.